அகத்தீஸ்வர பெருமான் கோயிலில் சிறுவாபுரியில் நல்ல சுவாமியோட எம்பெருமான் திருக்கருணை பரிபூர்ணம் அமைஞ்ச அடியார்களுக்கு அனுகிரகம் அமைஞ்சு தான் சிறுவாபுரி வந்தோம். 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்யும்போது அகத்தீஸ்வர பெருமான் ப்ளஸ் இங்கேயும் நம்ம பண்ணோம். அதே மாதிரி இந்த வட்டம் அனுகிரகம் அமைஞ்சது. அதனால் அந்த திருக்கோயில் சார்பாக நமது நிர்வாகத்திற்கும் இந்து சமய அறநிலைத்துறை குரு சிவாச்சாரியார் சார்பாகவும் நமது அமைப்பு சார்பாக 63 நாயன்மார்கள் பொருந்திய திருவுருவப்படத்தை அடுத்த மாதம் சுருட்டப்பள்ளிக்கும் இரவு தங்குவதற்கான ஏற்பாடுகள்லாம் நம்ம செஞ்சிருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குழுவில் பதிவு பண்ணும் பொழுது இரவு தங்குபவர்கள் சொல்லிவிடலாம் சொல்றோம். நமது அனகாபுத்தூர் செல்வசேகரன் சிவா மற்றும் பூம்பா சிவா அவர்களது குடும்பத்தினர் சார்பாக அனைவரும் இணை கொஞ்சம் எந்திரிங்க. அவங்க தம்பதியினர் சார்பாக அவர்கள் குடும்பத்தினரோட சொந்த ஊர், அவர்கள் அங்கே வந்து மண்டபம், உணவு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் வந்து அது செஞ்சிருக்காங்க. அதனால கொஞ்சம் அதுக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணி சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதை இத்தருணத்தில் கூறிக்கொண்டு அதற்கான தொகையை வந்து நம்ம சொல்லியாச்சு. அதனால நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து புக்கிங் சொல்லியாச்சுன்னா நம்ம உடனே அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிடலாம் என்பது. காலையில் 6 மணிக்கு ஏர்லி மார்னிங் எதற்கு செய்யறோம் அப்படின்னா 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நம்ம உழவாரப்பணி பண்ணிட்டு 1 to 2 அன்னம்பாளிப்பு, 2 money to நம்ம 2, 2:30க்கெல்லாம் நம்ம வந்து மூவ் பண்ணி ஒரு 3:30 மணிக்குள்ள ஒரு 5 பாடல் பெற்ற தலங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம அடியார் பெருமக்களுக்கு வழங்கலாம்னு இருக்கோம். அது பொன்னூர் கிராமத்துலேருந்து கிளம்புனோம்னா வரும் வயால ஒரு 5 கோயில்கள் இருக்கிறது. அந்த 5 கோயில்களையும் சொல்லுவாங்க இப்போ பூம்பாய்.
பொன்னூர் உழவாரப்பணி முடிச்சுட்டு நம்ம வந்தவாசி காஞ்சிபுரம் வழியாக தான் சென்னைக்கு வர முடியும். அந்த வழியில பார்த்தீங்கன்னா செய்யார் திருவத்திபுரம்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த ஊர்ல வந்து ஆண் பனையை பெண் பனையா மாத்தின திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பனங்காடுன்னு ஒரு இடம். அங்கே சுந்தரமூர்த்தி நாயனருக்காக சுவாமி வந்து தீர்த்தம் உண்டாக்குன இடம். அவருக்கு தாகமா இருந்ததுனால தீர்த்தம் உண்டாக்கி அந்த இடத்துல சுவாமி வந்து தாளபுரீஸ்வரர்னு இருக்காரு. அடுத்தது வந்து குரங்கணில் முட்டம், அந்த மாதிரி ஒரு ஊர்ல வாலீஸ்வரர் இருக்காரு. குரங்கு, அணில், முட்டம்னா காகம், இந்த 3 ஜீவராசிகளும் வழிபட்ட தலம். அது நம்ம பார்க்க போறோம். அடுத்தது தண்டரை அப்படிங்கிற கிராமத்துல பீமேஸ்வரர். அது தவிர நமக்கு டைம் பர்மிட் பண்ணாக்கா தென்னாங்கர்னு ஒரு தலம் இருக்கு. பூரி ஜெகநாதர் ஆலயத்தை மாடலா வச்சு அந்த இடத்துல இப்ப புதுசா பண்ணது. கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு மேல அது கோவில் ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த இடம் பாண்டுரங்கர் சன்னதி, அதையும் நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். அதனால எவ்வளோக்கு எவ்வளோ காலையில சீக்கிரமா முடிக்கிறோமோ, காலையில சீக்கிரமா ஆரம்பிச்சு அன்னம்பாளிப்புக்குள்ள இருக்கிற பணிகளை நம்ம முடிச்சிட்டோம்னா நம்ம வந்து இதெல்லாம் பார்க்கறதுக்கு முடிச்சுட்டு நம்ம சென்னை வந்து ரீச் ஆகணும். அதை மனசுல வச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து பயன்பெறலாம். அதுல
அதே வழியில நமக்கு அமையிறது வந்து ஒரு பெரிய சிறப்பு. முதன்முறையா நம்ம உழவாரப்பணி அல்லாது இந்த மாதிரி ஒரு ஸ்தலங்களை வந்து அடியார்களும் அதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நம்ம உருவாக்கணுன்றதுக்கு தான் இதை நம்ம செஞ்சிருக்கோம். அதனால எல்லா அடியார்களும் வந்து அந்த இறை என்ப ஒரு இறை உணர்வோட அதை வந்து சிறப்பான முறையில தரிசித்து சிறப்படைய வேண்டும் என்பதை தருணத்தில் கூறிக்கொண்டு IS Selvasekaran பூம்பாவிசுவா இவர்களுக்கெல்லாம் ஆனர் பண்றதுக்கு முன்னாடி ஒரு புதிய அடியார் வந்து அவரே முன் வந்து, இவர் வந்து புதிய கோயில்களுக்கு மட்டும் போல எல்லா இடமே லாங் எல்லாம் போய் நேரடியாக சென்று கரெக்டாக ப்ராப்பராக அதை வந்து சப்போர்ட் ரிப்போர்ட் கொடுத்து அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு அதுக்கு எக்ஸல் காலம் போட்டு கொடுத்த இடம், கொடுத்த டைம், எந்த டேட்டு, ஃபோட்டோ எல்லாம் போட்டு கிளியராக அப்டேட் பண்ணி நமக்கு ரிப்போர்ட் அமைச்சிருக்காரு. அது ஒரு பெரிய விசேஷமான சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அடியார்களை வந்து எல்லாருமே அதில் பங்கெடுத்துக்கிட்டு யாருக்கிட்டையும் நான் வந்து இன்சிஸ்ட் பண்ணுறதே கிடையாது. அவரவர்களாகவே வந்து அதை தாமாக பெற்றுக்கொண்டு சிறப்பாக செய்வாங்க. அதில் குறிப்பாக வந்து கடைசியாக நம்ம ஒரு நடராஜன் சிவாலாம் கிளம்பிட்டாரு. நம்ம மோகன் பூஷணலட்சுமி அவங்களும் நிறைய கோயில்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம பூந்தமல்லி அவர் ரவிக்குமார், ராஜசிவா பாடி பகுதியில் நியர்பை பகுதிகள்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் நேரடியாக வந்து நீங்கள் வெளி லாங்க சீர்காழி, சிதம்பரம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வந்து அம்பத்தூர் பகுதியெல்லாம் கொடுத்துருந்தீங்க. திருமுல்லைவாயில் பகுதி, பொழிச்சலூர் பகுதியெல்லாம் கொடுத்துருந்தீங்க. மாடம்பாக்கம் பகுதியில் கொடுத்துருந்தீங்க. யதார்த்தி சிவா கொடுத்துருந்தாரு. மோகன் சிவா வந்து 2 மாதம் உழவாரப்பணிக்கு வரல. அதில் முக்கியமாக ட்ரிப்ளிகன் உழவாரப்பணிக்கே வரல. அவர் காலண்டர் விஷயம் வந்து மிஸ் ஆனாலும் பரவாயில்லை, அவர் நேரடியாக எனக்கு ஃபோன் பண்ணி ஆஃபீஸுக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு ஆந்திரா பக்கம் போயிட்டார். அவர் எப்பயுமே அந்த ஆந்திரா சத்திரவாடா அந்த பக்கம் திருத்தணி இதெல்லாம் போய் சிறப்பாக கொடுத்தாங்க. இது மாதிரி எல்லா பகுதிகளும் தமிழகம் மொத்தம் இன்னைக்கு வந்து காலண்டர் இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்குன்னா.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதிக்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளேன்.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஏ இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன் ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பற்கடியேன் கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயற்கடியேன் ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. ஏ மும்மையால் உலகு ஆண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளைப் போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்புத் தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டு எழுந்த தாதைதாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்டிப் பெருமானுக்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஏ திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கு அடியேன். அருநம்பினமீனந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. வம்பராவரி வண்டு மணம் நார மலரும் வம்புகராவரி வண்டு மணம் நார மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏன் எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். நான் எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கருக்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஏ.
வார்கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் வார்கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கழலே உமை பங்கன் கழலே மறவாது உமை பங்கன் கழலே மறவாது கல்யறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கு அடியேன். கார்கொண்ட கொடை கழறிற்று அறிவார்க்கும் அடியேன். கார்கொண்ட கொடை கழறிற்று அறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
வித்தவுட் இவங்களோட சப்போர்ட் இல்லாது நமது ஆலயங்களுக்கு சென்றிருக்காது. அவர்களுக்கு நமது கரவொலியுடன் ஹர ஹர என்று கூறி ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ என்று அவர்களை போற்றி எல்லாம் வல்ல சுவாமியின் திருக்கருணையினால் இது இன்னும் சிறப்படைய வேண்டும். வரும் காலங்களில் வந்து தொடர்ந்து இதெல்லாம் இவங்க செய்கிற வந்து தொடர்ந்து தொடர்ந்து ஒரு ஆண்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து இத்தனை காலண்டரை எப்படி அனுப்ப போகிறோம், நம்ம டைம் ஷெட்யூலு கிட்டத்தட்ட இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம பண்ணது 22 ட்ரிப்ளிகன்ல 23 நம்ம இதை பற்றி பேசணும். அவங்க 31ஆம் தேதிகளை முடிச்சிட்டாங்க எல்லாத்தையுமே. 7 நாளில் தமிழ்நாடு ஃபுல்லாக போயிடுச்சு எல்லாம் வித்த இவங்களோட இதில் தான் அந்த அளவுக்கு அவங்களோட இதில் என்ன விஷயம்னா, இதில் நீங்கள்லாம் நம்ம எழுந்துட்டா அவங்க இன்னும் பெரிய அளவுக்கு மரியாதை கொடுக்க என்னன்னா, எந்த ஒரு விஷயத்துக்கு அவங்க சென்ற இடம்லாம் ஒன்றும் நீங்கள் பக்கத்தில் விநாயகர் கோயிலோ பக்கத்து கோயிலோ மாரியம்மன் கோயிலோ இல்லை, போன இடங்கள்லாம் லாங்கு. அவர்கள் பஸ்ஸில் பயணம் மேற்கொண்டிருக்கலாம், காரில் பயணம் கொடுக்கலாம், டூ வீலரில் போயிருக்கலாம். அவ்வளோ அளவுக்கு சுற்றி அவங்களோட ஓன் மணியை ஸ்பெண்ட் பண்ணி நமது அமைப்பிற்காக நமது அமைப்பின் அடையாளத்தை எல்லா கோயில்களையும் குருக்கள்கிட்ட கொடுத்து அதை சிறப்பு பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஹரஹர சிவசிவ என்று வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
சத்திரவாடா, திருத்தணி, அப்புறம் வள்ளிமலை, மொத்தம் அங்கே கோயம்பேடெல்லாம் கொடுத்துருக்கேன். இதில் வந்து திருத்தணியில் ஜேசி அவங்க ஏஞ்சி நின்று நம்ம ஐயா மேலே அவ்வளோ ஒரு மரியாதை வச்சு அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, கணேசன் ஐயா இல்லைன்னாக்கா எங்களால் சோழிங்கரில் அந்த அளவுக்கு எங்களால் குழவார பண்ணியிருக்க முடியாது, அவ்வளோ சுத்தம் பண்ணியிருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்குறதுக்கே. அது அந்த அளவுக்கு கணேசன் ஐயாவோட பேர் புகழ் வந்து நிறைய பரவி இருக்குது. இது மேன்மேலும் பரவுறதுக்கு நம்ம தான் கண்டிப்பாக உழைக்கணும். நன்றி சிவன்.
நடந்து முடிஞ்சது வந்து பெரிய அளவில் இம்பேக்ட் ஆச்சு. அதோட விஷயத்தை தான் நம்ம இந்த வட்டம் வந்து இப்போ அவங்க வந்து திருத்தணியில் ஒரு ஹையர் போஸ்டில் இருக்காங்க. அதை வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க என்பது இந்த இடத்துல பெருமை. நன்றி.
சிவாய நமக. என் பேர் கல்பனா. நான் திருவேட்டீஸ்வரர் கோயிலில் சாமி கும்பிட்றதுக்காக வந்திருந்தேன். போன மாதம் வந்திருந்தப்ப இந்த திருப்பணி நடந்திருந்தது. நானே இணைஞ்சு பண்ணேன். எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்னு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சொன்னேன். ஒரு 4-5 பேர் கிளம்புனாங்க. அதில் 3 பேர் கன்ஃபார்ம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு திருப்தியாக இருக்குது. இனிமேல் மாதம் மாதம் போகலாம், இந்த திருப்பணியில் கலந்துக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த முருகன் கோயிலில் வந்து இவ்வளோ தூரம் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரேன். இதனால் வரை இந்த கோயிலை நான் கேள்விப்படவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் வந்து ஊர் சைடு தான், நாமக்கல். ஆனால் இங்கே இருந்துட்டு இருக்கேன் 5 வருஷமா. அந்த கோயிலை பற்றி எனக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து இவ்வளோ அற்புதமா இந்த கோயிலை சேவையே செஞ்சுட்டு நல்லபடியா தரிசனம் கிடைச்சது. என் முருகர், என் இதயத்துல குடியிருக்கிற முருகா அப்படின்னு தான் சொல்லுவேன். இவ்வளவு தரிசனம் கிடைச்சது. கோடான கோடி நன்றி. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இவ்வளோ வாய்ப்பு கொடுத்ததுக்கு நம்ம அடியாருக்கு தான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம்தான்.
என் பேர் வந்து குணசேகரன் மணி. நான் ஊர் வந்து கருங்குழி. பட் நான் இங்கே மெட்ராஸில் ஸ்டே பண்ணி இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன். இங்கே சிறுனியம்னு ஒரு கிராமம், அங்கேருந்து தான் நான் வரேன்.
ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே ரொம்ப வெல் ஆர்கனைஸ்டாக இருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி போன நிறைய இடங்கள்ல பார்த்ததுல ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் they're keeping up the time. இந்த நேரத்தை கரெக்டாக அவங்க யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, அதுக்குண்டான பணியும் செய்கிறாங்க. அந்த வீதி உலா நான் இந்த அளவுக்கு சிறப்பாக நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. எல்லா அடியார்களுக்கும் ரொம்ப நன்றி. நிறைய புது விஷயங்கள் காதில் கற்றுக்கிட்டேன் நான் இன்னைக்கு வந்து. ஸோ எல்லாருக்கும் சிவாய நம. இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த தீபக் மற்றும் இந்த மொத்த குழுவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நானும் கடந்த சில ஆண்டுகளாகவே சுப்பிரமணிய சிவா ஐயா கிட்ட கேட்டுட்டு இருப்பேன், உழவார பணிக்கு போகணும் போகணுன்ட்டு. ஆனால் நம்மளுக்கு டைம் கிடைக்காது. ஆனால் இன்றைய தினம் நமக்கு அருகாமையிலே இருக்கிறதுனால இந்த உழவார பணியில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ன கூட என் உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க. இந்த உழவார பணி செஞ்சது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. எந்த ஒரு ஆலயத்துக்கு சென்றாலும் இதை தொடக்கூடாது அதை தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மன திருப்தியாக நம்ம கோபுரம் சுத்தம் பண்ணுறது, சிலைகளை சுத்தம் பண்ணுறது, ஆலயத்தை தூய்மைப்படுத்துறது எல்லாம் செஞ்சது ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. சிவாய நம.
ஓம் நம சிவாய. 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 திருச்சிற்றம்பலம். அடியார்கள் வந்து இந்த கூட்டு பிரார்த்தனையில வந்து நம்ம ஐந்தெழுத்து மந்திரம் எழுதி ஐந்தெழுத்து மந்திரம் ஓதி நமது கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம். நம்மளோட கூட்டு பிரார்த்தனையில நாவார ஓதி கரத்தால் எழுதி சிந்தனையில் சிவத்தை ஏற்றி நம்ம நமச்சிவாயத்தை சொல்லணுன்றதான் அடியார இது. அதனால் அதை நம்ம தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை இந்த நேரத்தில் பதிவு பண்ணிட்டு தொடர்ந்து இப்பொழுது திருநீறு மற்றும் கண்டமணி அணிவித்தல் விஷயத்தோட நமது விஷயமானது நிறைவு பெறுகிறது.
நம சிவாய.